Welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி குடமிளகா கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
அடுப்பு ஆன் பண்ணி வாணலி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கு. ஆயில் சூடானோன்னு
வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிற 6 பல் பூண்டு இதோட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதோட நம்ம அறுத்து வச்ச தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி வந்துங்க ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. சூடாகணுன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட கொஞ்சம் தேங்காயோ இல்லை தயிரோ சேர்த்திக்கலாம். அடுப்பில் வாணலி வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க.
ஜீரகம் இதில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம்.
ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. கட் பண்ணி வச்சு 2 பெரிய வெங்காயம் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கலாங்க.
இதில் 2 கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மஞ்சள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன்,
சால்ட் தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இது வந்துங்க வீட்டில் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இந்த ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. குடமிளகா ஃப்ரை.
விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாங்க, இல்லைன்னா தயிர் கூட நீங்கள் கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதோட கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாங்க.
கொத்தமல்லி தழை இருந்தால் மேலே தூவிக்கலாங்க.
உப்பு காரமெல்லாம் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இறக்கலாங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. குடமிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வியூஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends.